கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையிலே என்னென்ன பலன்கள் தொடர்ந்து ஒரு சீரியஸ் பார்த்துட்டு வரோம். என்ன செய்தால் உங்களுக்கே உங்களை பற்றி தெரியாத ரகசியங்கள், தெரியாத விஷயத்தை பற்றி பேசுறது தான் ஒரு இன்ட்ரெஸ்ட். அது சேலஞ்சிங்காக சொல்லணும், அதான் அதில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட். கடகராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும். கடகராசிக்காரர்கள் சந்திரன்னாலே அழகு, சந்திரன். ஸோ வாழ்க்கையில் முற்பகுதி ரொம்ப சூப்பராக, பிற்பகுதி ரொம்ப தேய்மானமாக, அல்லது முற்பகுதி தேய்மானமாக பிற்பகுதி சூப்பராக. சும்மா இருந்தால் கூட வீட்டுக்குள்ளே தவளை வந்துடும், அல்லது விஷப்பூச்சி ஏதாவது ஒன்று வரும். அது நண்டுவா கிளியாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய விஷப்பூச்சி வரைக்கும் இவங்க வீட்டுக்குள்ளே வரும். இவங்க வீட்டு தான் இன்ட்ரெஸ்ட்டாக தேடி வரும். ஏன்னா கடகம்னா தண்ணீர், தண்ணீரில் தான் அந்த பூச்சிகள்லாம் வசிக்கும். அதனால் உங்களை தேடி வரும். ஏன் சார் நான் கடகராசிங்கிறது நண்டுவா கிளிக்கு தெரியுமா? தெரியும் சார். எல்லாம் இப்படி எமோஷன் தான். நான் இருக்கிற வீட்டுக்கு மேலே சத்தம் வரக்கூடாது, நான் இருக்கிற வீட்டு பக்கத்தில் ஒரே வாசனையாக இருக்குது, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்குன்னே வரும். கடக லக்னத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, அதை நிறுத்த ஒருத்தன் பிறந்து தான் வரணும். ஏன் அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையிலே என்னென்ன பலன்கள் தொடர்ந்து ஒரு சீரியஸ் பார்த்துட்டு வரோம். என்ன செய்தால் உங்களுக்கே உங்களை பற்றி தெரியாத ரகசியங்கள். நிறைய பேர் என்னென்னமோ சொல்கிறாங்க, பட் ஆனால் வந்து இதெல்லாம் தெரிஞ்சதே தான் நம்ம திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கோம். தெரியாத விஷயத்தை பற்றி பேசுறது தான் ஒரு இன்ட்ரெஸ்ட். அது சேலஞ்சிங்காக சொல்லணும், அதான் அதில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட். கடகராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும், வேற எதுவும் நடக்காது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கடகராசிக்காரர்களை ஆய்வு செய்த பின் நான் இதை சொல்லுகிறேன். இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்றால் இப்படித்தான் இருப்பார்கள், இதில் மாற்று கருத்தே எதுவும் இல்லை. ஸோ இதில் இவங்க என்ன பண்ணால் முன்னுக்கு வரணும், அதை அடுத்த சீரீஸில் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் எப்படி இருப்பாங்கங்கிறத பாருங்கள். பெரும்பாலும் முகம் அழகு, வசீகரம் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க கடகராசிக்காரர்கள். சந்திரன்னாலே அழகு, சந்திரன். ஸோ வாழ்க்கையில் முற்பகுதி ரொம்ப சூப்பராக, பிற்பகுதி ரொம்ப தேய்மானமாக, அல்லது முற்பகுதி தேய்மானமாக பிற்பகுதி சூப்பராக, ரெண்டு கேரக்டர் தான் கடகராசிக்காரர்கள். காரணம், சந்திரன் எப்படி தேய்ந்து மறையும், அமாவாசைக்கு பின் பௌர்ணமி அல்லது பௌர்ணமிக்கு பின் அமாவாசை, ஏதோ ஒன்று. ஸோ கடகராசிக்காரர்கள் பிறந்த வயதிலிருந்து நிறைய கஷ்டப்படுபவர்கள். பிற்பகுதியில் பௌர்ணமி நிலவை போல ஜொலிப்பீர்கள். நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையே சூப்பராக இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து அப்படி தான் இருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் டீம் மேனேஜ்மெண்ட் பண்ணுற டைரக்டர்ஸு. கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் வந்து அமைதியை, கஸ்டமர் கேரு, ஒரு கிளைண்ட்டை மேனேஜ் பண்ணுறது போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடான ஆட்களாக இருப்பீங்க. அது எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ உங்கள் ராசியில் அதனுடைய திசை தான், திசை வரும்போது தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களுக்கு அவர்கள் இருக்கின்ற வீடு பெரும்பாலும் புற்றை இடித்து பெரும்பாலும் புற்றை இடித்து சைட்டு கட்டியிருப்பாங்க கடகராசிக்காரர்கள். அவங்க இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் புற்று இருந்த இடமா இருக்கும். அந்த புற்றை இடித்து தான் அவங்க சைட்டே கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். அதே மாதிரி ஊரின் மத்திய பாகத்தில் தான் அவங்க வீடு இருக்கும். கடகராசிக்காரர்கள் இருக்கின்ற ஒரு வீடு, அவங்க வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சென்டர் ஆஃப் the சிட்டியில் இருக்க தான் ரொம்ப விரும்புவாங்க. இந்த பஸ் இங்கே தான் கோயம்பேடு சார், இது அண்ணா நகர் சார், அது அப்படியே அங்கேயே தான் சார் வீடு இருக்கணும் அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய இது வந்து அந்த ஊரின் அக்சசபிளாக, இமீடியட்லி அக்சசபிளாக இருக்குதான் அவங்களுடைய விரும்பு இருக்கும். நீர்நிலைக்கு அருகில் குடியிருப்பாங்க. பெரும்பாலும் மணல் பகுதி இருக்கும். அவங்க வீட்டை சுற்றி இருக்கிற இடம் மணல், மணலி அப்படி பேர் இருக்கிற ஊராக இருக்கும். மணல் நீர்நிலை சம்மந்தப்பட்ட ஊர்.
அது மாதிரி சி புத்தேரி, லத்தேரி, சித்தேரி, ஏரி பேர் வர்றது, இந்த மாதிரிலாம் அந்த ஏரி நே மணல் அந்த மாதிரி பேர் வர்றதா இருக்கும் இவங்களுடைய ஊரெல்லாம். வயலும் வயலும் சார்ந்த இதாக இருக்கும். தவளை விஷப்பூச்சி வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க வீட்டுக்குள்ளே தவளை விஷப்பூச்சி ஏதாவது ஒரு பூச்சி வந்து இவங்க வீட்டுக்குள்ளே அடிக்கடி வரும். சும்மா இருந்தால் கூட வீட்டுக்குள்ளே தவளை வந்துடும், அல்லது விஷப்பூச்சி ஏதாவது ஒன்று வரும். அது நண்டுவா கிளியாக இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய விஷப்பூச்சி வரைக்கும் இவங்க வீட்டுக்குள்ளே வரும். இவங்க வீட்டு தான் இன்ட்ரெஸ்ட்டாக தேடி வரும். ஏன்னா கடகம்னா தண்ணீர், தண்ணீரில் தான் அந்த பூச்சிகள்லாம் வசிக்கும். அதனால உங்களை தேடி வரும். ஏன் சார் நான் கடகராசிங்கிறது நண்டுவா கிளிக்கு தெரியுமா? தெரியும் சார். உலகத்தின் பிரபஞ்சத்தின் அதிசயமே என்னன்னா இதெல்லாம் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது எவனுக்குமே தெரியல. இன்னைக்கு வரைக்கும் ஜோதிட விஞ்ஞானிகள்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி ஒரு சீரியஸாக ஒரே மாதிரி நடக்குது, கடகராசிக்காரங்களாம் ஒரே மாதிரியே இருக்காங்களே எப்படி, அதுதான் தெரியல. அதுக்கு அது தெரிஞ்சாதான் நம்ம கடவுளாயிருவோமே, அதான் தெரியல. ஸோ அப்போ விபரீத புற்று இடிச்சு சைட் போடுவாங்க. வாடகை பிரச்சனை எப்போ பார்த்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல பேசின வாடகை பன்னெண்டாயிரம் ரூபாய், இப்போ நீங்கள் பதினாலாயிரம் ரூபாய் கேட்குறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டீங்கன்னா எப்படின்னு சொல்லி இது ஒரு பிரச்சனைன்னு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கோவப்பட்டு அந்த வீட்டையே காலி பண்ணி புதுசாக அட்வான்ஸ்லாம் காலி பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய் கோச்சிக்கிட்டு ரெண்டு நாள் வீட்டையே காலி பண்ணிடுவாங்க. அதுக்கு அந்த ஆள்கிட்ட உட்காந்து பேசி மேற்கொண்டு உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டது தப்பு, அவ்வளோதான். உடனே டிசிஷன் எடுத்துருவாங்க. வீட்டை காலி பண்ணுறது, வாடகை வீட்டை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சென்னை வந்து பத்து வருஷத்துல பத்து வருஷத்துல இருபத்தி நாலு வீடு மாறிட்டேன். இருபத்தி நாலு வீடு மாறிட்டியா? எல்லாம் இப்படி எமோஷன் தான். நான் இருக்கிற வீட்டுக்கு மேலே சத்தம் வரக்கூடாது, நான் இருக்கிற வீட்டு பக்கத்தில் ஒரே வாசனையாக இருக்குது, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் உங்களுக்குன்னே வரும். சரி, பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் கண்டிப்பாக பாதிக்கப்படுவீங்க. ஒரு பெண்ணை ரொம்ப விரும்புவீங்க, அல்லது ஒரு பெண்ணை மகள் மாதிரி நினைப்பீங்க, அல்லது ஒரு பெண் மேலே ரொம்ப ஆசைப்படுவீங்க. இவன் நான் வந்து ரொம்ப பிரியமான ஒரு தோழியாக நினைச்சேனே, என்னை போய் எனக்கு எனக்கு போய் இப்படி ஒரு கெட்ட பேர் உண்டாக்கிட்டியே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு பெண்ணினால் உங்கள் மனது வேதனை. நீங்கள் ஒரு உயர்ந்த உறவுங்கிற ஸ்தானத்தில் வச்சுருப்பீங்க, அது ரொம்ப மோசமான ஒரு பேரை வாங்கி கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி நடக்கும். வீடு வண்டி வாகனம் கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். ஏன்னா நாலு கூடையவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் என்பதால். ஆனால் கடகராசிக்காரர்கள் சொந்த வீட்டில் இருக்கின்ற யோகமே இருக்காது. வீடு வண்டி வாசல் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கடகமோ சிம்மமோ ரெண்டு பேருக்குமே நிறைய வீடு வீடாக வாங்குவீங்க, லேண்டு லேண்டாக வாங்குவீங்க. ஆனால் ஒரு வீட்டில் கூட நீங்கள் இருக்க மாட்டீங்க, அது எல்லாம் வாடகைக்கு தான் விடுவீங்க. ஏன்னா நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி என்பதால் உங்களுக்கு பெரும்பாலும் வீடு வாங்குற யோகமே இருந்தாலும் அந்த வீடு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி, கோயில் லேண்டு, அல்லது புறம்போக்கு இடம், அல்லது வந்து இது சொல்கிறாங்க பாருங்க, இந்த லே வில்லங்கமான சான்றிதழ் இருக்கிற இடம், அந்த வீடு நல்லா தான் சார் இருக்குது, முன்னாடி ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் மட்டும் அரசாங்க இடம் சார், இடிச்சாங்கன்னா இந்த காம்பவுண்டும் சேர்ந்து போயிடும் இப்படிங்கிற மாதிரி அப்படி டொக்கல்லே வச்சுருப்பாங்க. இந்த என்ன சொல்கிறது, அது அது இடிக்கக்கூடாது கடவுளே, ரோடு மட்டும் எக்ஸ்பென்ஷன் பண்ணாங்கன்னா காம்பவுண்ட் வரைக்கும் காலி ஆயிரும், ரோடு எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, எல்லாரும் ஊர் டெவலப் ஆகணும்னு வேண்டிக்கிட்டாங்கன்னா நீங்கள் டெவலப் ஆகக்கூடாதுன்னு வேண்டிப்பீங்க. காரணம் என்னன்னா டெவலப் ஆச்சுன்னா காம்பவுண்டு போயிடும். ஸோ அது மாதிரி குடும்ப வாழ்க்கையில பற்று குறைவு. பெரும்பாலும் பொது வாழ்க்கை விரும்புகிறவங்க, சன்னியாசம் போகிறவங்க ரொம்ப அதிகம். காயமே இது பொய்யடா, காற்றடித்த பையடா, என்ன இந்த முடிவுக்கு எடுத்துட்டான், அந்த மாதிரி ரொம்ப சீக்கிரமா.
யூனிஃபார்ம் சட்டையை கழட்டிட்டு ஐயா சொடலை ஐயாட்ட கொடுத்துரு, சொடலை ஊற விட்டே போயிட்டான்னு சொல்லி கிணத்தை காணும்னு ஒரு கேசாடா அப்படிங்கிற மாதிரி உங்கள் வேலையில் உங்களுக்கு ரொம்ப பலு கொடுத்தா என்ன ஆகும்னா ரொம்ப சீக்கிரம் அந்த வேலையை விட்டு போயிடுவீங்க. ஒரு வேலையில் உங்களை டென்ஷன் மட்டும் பண்ணிட்டாங்கன்னா அந்த வேலையை விட்டே போயிடுவீங்க. எனக்கு அந்த வே அப்படிப்பட்ட என்ன டென்ஷன் பண்ணுற ஒரு வேலை எனக்கு தேவையில்லை. நீங்கள் வேலை பார்க்கறது மற்றவனுக்கு வரோம் அப்படின்னு தான் நினச்சி நீங்கள் வேலைக்கு வருவீங்களே தவிர, நீங்கள் வேலை பார்க்கறது நீங்கள் சம்பாதிக்கிறேங்கிற எண்ணம் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வரவே வராது. நீங்கள் வேலை பார்க்கறது மற்றவங்களுக்கு வரம் என்று நினச்சி தான் வருவீங்க. அரசியல் ஈடுபாடு இருக்கும், இருதய பாதிப்பு ஏற்படும், இருதயம் சம்பந்தப்பட்ட விதிகள். பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் மட்டும் நீங்கள் ட்ரிங்க் பண்ணவே கூடாது. கடகராசிக்காரர்கள் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நம்பர் ரெண்டாம் நம்பர்காரங்க, எப்பவுமே சொல்கிறேன், ரெண்டாம் நம்பர்காரங்க, ரெண்டா திங்கக்கிழமை பிறந்தவங்க கடகராசிக்காரர்கள், இவங்கெல்லாம் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டா அதை நிறுத்த இந்த உலகத்தில் யாராலையும் முடியாது. கடக லக்னத்துக்காரங்களா இருந்தாலும் சரி, அதை நிறுத்த ஒருத்தன் பிறந்து தான் வரணும். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து தண்ணீர் பிரியர்கள். பெரும்பாலும் பாருங்க, கடகராசிக்காரர்கள் காப்பி காப்பியாக குடிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு டீ சாப்பிட்றீங்களா டீ சாப்பிட்றீங்களா இப்போ என்ன பண்ணுறீங்க, உடனே ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா, பால் சாப்பிட்றீங்களா, மோர் சாப்பிட்றீங்களா, குடிக்கிறது பூரா வெறும் ட்ரிங்க்ஸாகவே இருக்கும். சாப்பாடு மட்டும் சாப்பிட மாட்டாங்க. இவங்க சாப்பிட்றது பூரா ஜூஸு, இளநீ இந்த மாதிரியே குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஒரு ஒர்க்கிங் டைம் இருந்தால் கூட ஒரு ஷாப்பில் உள்ள எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் எட்டு மணி நேரத்தில் எட்டு காப்பி குடிச்சிருவாங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எப்போல்லாம் வெறுப்பாகுதோ அப்போல்லாம் காப்பி குடிச்சிட்டே இருப்பாங்க. வாங்க கேண்டீன் போய் டீ சாப்பிடலாம், டீ சாப்பிட்டே பேசலாம், டீ சாப்பிட்டே பேசலாம், டீ சாப்பிட்டே பேசலாம். காலையிலேருந்து இவன் குடிச்ச டீ மட்டுமே ஒரு பன்னெண்டு டீ இருக்கும் பெரும்பாலும். அதனால தான் சொல்கிறேன், குடிப்பழக்கம் மட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா உங்களை காப்பாற்ற யாராலையும் முடியாது. தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க. அது கடைசியாக உங்களை ஏதாவது பண்ணிட்டு தான் விடும் அந்த பழக்கம். அதனால அது இருக்கும். கோயில் திருப்பணி, அரசாங்க பணி, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அரசு அதிகாரிகள் தொடர்பு நிச்சயம் இருக்கும். கடகராசிக்காரர்கள் அவங்களுடைய லிங்க்ல அரசு அதிகாரிகள், கோர்ட்டு ஜட்ஜு, பெரிய பெரிய அரசு அதி காவல் அதிகாரிகள் இவங்கெல்லாம், ஏன்னா ரெண்டு குடைவன் சூரியன் என்பதால் அரசுல உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க உங்க கூடவே இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்ப கடக புனர்பூசம் பார்த்தீங்கன்னா, புனர்பூசண கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் சன்னியாசம் மேற்கொள்வார்கள். இவர்கள் எப்ப பார்த்தாலும் சன்னியாசம் மாதிரி சித்தர்கள் இப்படியே போயிடுவாங்க. இப்போ குதம்பை சித்தர் வந்தார், இப்பதான் பேசிட்டு இருந்தேன். போகர் வந்தார், அவர் கூட நான் இப்பதான் பேசிட்டு இருந்தேன் அப்படியே நம்ம அப்படியே சொல்லுவாங்க. அவர் உண்மையிலே சொல்றாங்களா இல்லை கற்பனை பண்ணிக்கிறாங்களான்னு தெரியல. ஆனா சீரியஸா அந்த சாப்டர்ல இன்வால்வ் ஆவாங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க மனசுக்கு தான் தெரியும். சில பேர் சும்மா சொல்றவங்க கூட இருக்காங்க. முதல் தொழில் நஷ்டமாகும். கடக பூசம் தந்தையால் வந்து விதி, தந்தையால் வந்து பிரச்சனை, கடக பூசம். அதே மாதிரி வந்து கடக ஆயில்யம் வந்து உணவு பிரியர்கள். கடக நட்சத்திர கடகராசியில பிறந்த ஆயில்ய நட்சத்திரம் உணவு பிரியர்கள், நலமகாராஜான்னு சொல்லுவாங்க. அப்படி சாப்பிடுவாங்க. இவங்கள மாதிரி சாப்பிடலாம். கல்யாண சமையல், சாதம், காய்கறிகள் அவங்க தான். அதாவது சார் நீங்கள் இப்போ என்ன போட்டு இந்த என்ன போட்டு வச்சிருக்க, இந்த பொரியலில் அப்படியே தேங்காய் துருவி போட்டு அதில் அப்படியே வெள்ளனா போடுவாங்கல்ல, அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊத்தாப்பத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க நீங்கள். அந்த மாதிரிலாம் கடக ஆயில்யம். பெரியம்மா தான் பிரபலமாக இருப்பாங்க. கண்ணு பல்லு பிரச்சனை வரும், பாதிப்பு. மேடை பேச்சு ரொம்ப நல்லா. பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் பெரியம்மாவால் பெறும். சகோதரரால் விரயம் ஏற்படும். சகோதரர்கள் இழுத்து விட்டாங்க சார், என் தம்பி சொந்த தம்பி சொன்னாங்கிறதுக்காக இந்த லேண்ட் வாங்கினேன் சார், ஒரே லிட்டிகேஷன் ப்ராப்ளம், வாங்கின நாள்லேருந்து இந்த லேண்டு ஒன்றும் உருப்படவே இல்லை, விற்கவும் முடியல வாங்கவும் முடியல, அந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படும். அண்டை அயலார் தொந்தரவு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன், அதான் சொன்னேன், வாடகை வீடு பிரச்சனை, அண்டை அயலார் பிரச்சனை, இப்போ அம்மா பாசம், அப்பா பாசம், தாய் மாமன் பாசம், இந்த மாதிரி எந்த பாசமும் பெருசாக ஒன்றும் கிடையாது. கடகராசிக்காரர்கள் தனித்த ஒரு பிறவிகள், தனியாக இருப்பாங்க, அவ்வளோதான். சூரியனுடைய ஒளி பெற்றவர்கள், அவ்வளோதான். ஸோ இப்போ மனைவி வந்தவுடன் இவங்களுக்கு வந்து கஷ்டம் வரும். எல்லாருக்கும் மனைவி வந்தால் சந்தோஷம் வரும்னா, மனைவி வந்ததுக்கப்புறம் தான் இவங்க ரொம்ப நிறைய ட்ராப்பை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாற்பது வயசுக்கு அப்புறம் எந்த மனைவியால் ட்ராப்பை சந்திச்சாங்களோ அதே மனைவியை அவங்களுக்கு ராசியாக மாறுவார்கள். அது வரைக்கும் இவங்க போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அவங்க வீட்டு ஆட்கள், அவங்க வீட்டு ஆளுங்களை ஃபேஸ் பண்ணுறது, அவங்களுடைய சொத்து பிரச்சனை டீல் பண்ணுறது, அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கஷ்டம் இப்படி தான் இருக்கும் கடகராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு இது மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் விஷ்ணுமாயாவிற்கான பூஜைகள் தினசரி நடக்கிறது. அதில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கான பிரச்சனைகளை சொல்லி தீர்வு காணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.